நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் ஒரு விஷயத்தை இணையதளத்தில் பார்த்தேங்க. பார்த்த அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனிங்கள். அது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து தன்னுடைய கொள்கைகளை பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிற பொழுது அவ்வப்போது ஒரு கேள்வி வரும், யார் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதுக்கப்புறம் அதே கேள்வி கேட்ட கூட்டங்கள் என்ன சொல்லும்னு சொன்னாக்க, நாம் எல்லோரும் திராவிடர்கள் தானே அப்படின்னு சொல்லும். அப்புறம் அந்த கேள்வி கேட்ட கூட்டம் மறுபடியும் என்ன சொல்லும்னு சொன்னா, தமிழர் தானையா திராவிடர், திராவிடர் தானையா தமிழர் அப்படின்னு சொல்லி உருட்டும். அப்போ இப்போ தமிழர் யார், திராவிடர் யார், நாம் எல்லாரும் திராவிடர் தான் அப்படின்னு சொல்லும். அப்போ திராவிடர் யார் அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்ட உடனே சொல்லும், நல்லது எது கெட்டது எதுன்னு பகுத்து ஆராய்கிற தமிழனே திராவிடன் அப்படின்னு சொல்லும். அப்போ இப்படி பல பரிமாணங்களை தமிழனுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க ஒரு கூட்டம். அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கிற கூட்டம் அண்மையில் அங்கங்க தன்னுடைய கிளை நிறுவனங்களை தொடங்கிக்கிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு சாம்பிள் போட்டு விடுறேன் பாருங்க.
வேற ஒண்ணும் இல்ல. என்னடாச்சுன்னா ஒரு
சொல்லு, என்ன ஏன் சிரிக்கா?
எங்க அப்பா
ஏன் சிரிக்காம சொல்லு. என்ன சிரிக்கா?
பார்த்தீங்களா, நாம் தெலுங்கர் கட்சி. நாம் தமிழர் கட்சின்னு சொன்ன உடனே என்ன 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 என்னங்க இது அப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்விகளை கேட்டாங்க. இந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட போய் யாரும் கேட்கவில்லை. அது என்னங்க, சாதி மதங்களை கடந்து தெலுங்கராய் ஒன்றிணைவோம் அப்படின்னு போட்டிருக்கீங்களே, யார் தெலுங்கர் அப்படின்ற கேள்வியை கேட்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம அப்படி எழுதுன நீங்க தமிழிலேயே எழுதியிருக்கீங்களே, நாம் தெலுங்கர் கட்சினா தெலுங்கு மொழியில் எழுதியிருந்தீங்கன்னா ஏதோ எழுதி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்போம். தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவங்க, தெலுங்கு மொழி படிக்க தெரிஞ்சவங்க அந்த கட்சியில வந்து இணைஞ்சிருப்பாங்க. ஆனா தமிழிலேயே அதுக்கு விளக்கம் கொடுத்து தமிழிலேயே அதை விளம்பரப்படுத்திருக்கீங்களே ஏன் அப்படின்னு இங்க இருக்கிற நாம் தமிழர் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை எதிர்த்து பேசின கூட்டங்கள் யாரும் பேசவில்லை. ஏன், எதற்கு எனக்கு தெரியல. அப்படியெல்லாம் போய்கிட்டே இருந்துச்சுன்னாக்கா நாம எப்படி வந்து இந்த நாட்டுக்குள்ளார யார் தமிழர்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்ற குழப்பம் வரத்தானே செய்யும். அப்படி வரும் பொழுது நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுதுன்னா, யார் யார் தமிழ் குடியில் பிறந்தார்களோ அவர்கள் எல்லோரும் தமிழர்கள் அப்படின்னு சொல்லுது. இப்ப இதுக்குள்ள சிண்டு முடிச்சு விடுற வேலையை ஒரு கூட்டம் பார்த்துக்கிட்டே இருக்குது. அது எப்படிங்க இவர் தான் தமிழர்னு சொல்லிட்டா எப்படிங்க அப்படின்னு சொல்லுது. சொல்லிட்டு வீட்டுக்குள்ளார போய் ஏமுனரா பவுனரா ஏமி செப்சுனாரு அப்படின்னு கேட்குது. அண்ணையா இக்கட ராவா அப்படின்னு கூப்பிடுது.
ஏங்க, நீங்க வீட்டுக்குள்ள வேற மொழி பேசுறீங்க, வெளியில வேற மொழி பேசுறீங்க, அப்ப நீங்க வேற ஆளுங்க தானே அப்படின்னு கேட்டா, என்ன பார்த்து நீ எப்படி இப்படி கேட்ப, எப்படி கேட்ப? தமிழுக்கு நாங்க ஆட்டாத தொண்டையா நீங்க ஆற்றிருக்கீங்க, தமிழுக்கு தமிழனை விட நாங்க தான் அதிக தொண்டாற்றிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஏங்க, நான் உங்கள்கிட்ட என்ன கேட்டோம்? தமிழுக்கு தமிழனை விட நீங்க தொண்டாட்டலாம் சரிதான், நீங்க வீட்டுல வேற மொழி பேசுறீங்க, நீங்க வேற ஆளுக தானே அப்படின்னு தான் கேட்டோம். இதுக்கு என்னங்க பதில்னு கேட்டா வராது. மறுபடியும் எங்க போவாங்கன்னா, நாம் எல்லாரும் திராவிடர்கள் தான், இந்த தமிழ் மொழியிலிருந்து மொழிகள் பிரிஞ்சது இல்லையா, அந்த மொழி குடும்பத்தில இருந்த கூட்டம் தான், அங்கிருந்து வந்தவங்களை ஆட்சி பண்ணும்போது அந்த மொழியை கத்துக்கிட்டோம், ஆனா நாங்க உங்களோட தான், நாங்க உங்க ஆளுக தான், நாங்க ராஜபக்சேக்கு விசுவாசம் இல்லை, உங்களுக்கு விசுவாசமா இருப்போம் அப்படின்றது போல பேசுவாங்க. அப்போ உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்குள்ள யார் தமிழர் அப்படின்ற கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க யாருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். வீட்டில் வேற மொழி, வெளியில் வேறு மொழி. தமிழன் ஒருவன் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்ற கேள்வியை கேட்டு முன்வைக்கிறதுனா அந்த அரசியலை நியாயமான காரணங்களை கொண்டு எதிர்க்கலாம். அந்த அரசியலில் ஏதோ ஒன்று பிரச்சனை இருக்குதா எதிர்க்கலாம். அந்த அரசியல் கருத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னா எதிர்க்கலாம். அந்த அரசியல் கருத்தை பேசி வர்ற அந்த கொள்கை நிலை பெற்றா தமிழ் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னா எதிர்க்கலாம். ஆனா தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் என்ற அடிப்படை கொள்கையவே ஒரு கூட்டம் எதிர்த்துக்கிட்டே இருக்குது. எதிர்த்துக்கிட்டு இருக்கிறது எப்படி எதிர்க்குதுன்னா, அவதூறுகளை பேசி எதிர்க்குது. தமிழ் தமிழர்னு ஒருத்தர் பேசினா அவரை கிண்டல் பண்றது, கேலி பண்றது, நையாண்டி பண்றது, அவருடைய அரசியலை எவ்வளவு தூரத்துக்கு எள்ளி நகையாட முடியுமோ நகையாடுறது. அப்ப இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வன்ம முடிச்சுகள் என்னன்னு தேடும் பொழுது, வீட்டில் வேற மொழி, வெளியில் வேறு மொழி. இங்கதான் திராவிடர் யார், தமிழர் யாருங்கிறத தெரிய வேண்டிய அவசியப்படுது. திராவிடர் அப்படின்றவர் யாருன்னா, தமிழ்நாட்டில் தமிழனை ஏமாற்றி பிழைக்கிறதுக்காக வசதியா ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுதுன்னா அந்த வார்த்தையின் பேர் திராவிடம், திராவிடர், திருடர், எப்படி வேணா நீங்க வச்சுக்கிடுங்க. ஏம்னா இப்ப தமிழை தன்னை தமிழன்னு சொல்லிக்கிறான், ஒரு மலையாளி தன்னை மலையாளின்னு சொல்லிக்கிறான். ஆனா தமிழ்நாட்டில் வாழ்ற தெலுங்கர்கள் தன்னை தெலுங்கர்கள் சொல்ல வெக்கப்படுறாங்க. ஏன்னு எனக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் வாழ்ற கன்னடர்கள் தன்னை கன்னடர்கள் சொல்லிக்க வெக்கப்படுறாங்க. ஏன்னு எனக்கு தெரியாது. அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய திராவிடர் அப்படின்ற பொது பேருக்குள்ள வாழ்ந்துக்கிட்டு வீட்டுல வேற மொழி பேசுறவர்களை நாம என்னன்னு சொல்றது, என்னன்னு சொல்றது? இப்ப இவங்களே இவங்களுக்கு வச்சுக்கிட்ட பேர் தான் திராவிடம். இதுக்கு சங்க இலக்கியங்கள்லாம் சான்று இருக்குதுங்க அப்படின்னு என்கிட்ட உருட்டிட்டு எழுத்துட்டு வருவாங்க. ஏம்னா இந்த இலக்கியங்களை பாதுகாக்கிற இடங்கள்ல இருக்கிற கூட்டம் இவங்க தான். இவங்க வசதிக்கு தக்கன எங்கேயாவது ஒரு இடத்துல திருத்தி இவங்களே எழுதிட்டு வர மாட்டாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது?
நம்மக்கிட்ட என்ன பிரச்சனைனா, நாம் பெரும்பாலான பழைய புத்தகங்களை படிக்கிறதும் இல்லை, அது படிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் நம்ம பள்ளிக்கல்வி நமக்கு கொடுத்ததும் இல்லை. பள்ளிக்கூடத்தில் என்ன பாடத்திட்டம் இருக்குதோ அதை மட்டுமே படித்து அதை மட்டுமே மதிப்பெண் பண்ணி அதை மட்டுமே வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு. எங்கெங்கெல்லாம் நம்மளோட வரலாறு பேசணுமோ அங்கெல்லாம் வரலாறு பேசப்பட வாய்ப்பு கொடுக்கப்படலை, வரலாறு படிக்க வாய்ப்பும் கொடுக்கப்படலை. ஆகையாலே இவங்க சொல்கிற திராவிடம் எங்கே இருக்குதுங்கிறத நாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னொரு இருபத்தஞ்சி வருஷம் ஆகும். சரி, என் மனசில் க பட்ட கருத்தை பேசிட்டேன். தமிழ்நாட்டில் தமிழர், நாங்கள் தமிழர், நாம் தமிழர் அப்படின்னு யாராவது பேசுனா உடனடியாக அவர்களுக்கு எதிராக வன்மத்தை கற்கிற ஒரு கூட்டம் இருக்கும்னா அந்த கூட்டம் கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வேற மொழி தான் பேசுது அப்படின்றத நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு சின்ன வீடியோ பைட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கூட்டம் தமிழிலே தெளிவாக பேசுவோம், பேசிக்கிட்டு வேற ஒரு மொழியை வீட்டுக்குள்ளே பேசுங்கிறதுக்கு ஒரு கூட்டத்தில் ஒன்று கூட்டுது. நாமெல்லாம் ஒன்றுதான், நாம் வெளியே தமிழ் பேசுகிறோம், நமக்கு தமிழ் எழுத படிக்க தெரியும், நம்ம வேற ஆளுங்கதான் அப்படின்றத அவங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. நாம் தெலுங்கர் கட்சின்ற பேர் நடத்துகிறாங்க, நடத்தட்டும், த வந்து தப்பும் இல்லை. ஆனால் அது தமிழில் நடத்துறது தான் எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. இது இப்படியாவது தமிழை விழிச்சுக்குவானா அப்படின்ற கேள்வியை உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். தமிழன் விழிக்கிறானா விழிக்கலையாங்கிறது ரெண்டாவது. ஆனால் ஒருவேளை தமிழன் நினைக்காத விழிச்சிட்டா இந்த பிற மொழியாளர்கள் அவர்களுடைய அரசியல் அதிகாரம் எப்படி சிதஞ்சு போகுமோ அப்படின்ற பயத்தில் தான் தமிழனை விழிக்க விடாமல் இருக்கிறதுக்காகத்தான் முக்கியமாக இவங்க பயன்படுத்துகிற ஆயுதமாக மது போதை என்ற திராவிட பானம் டாஸ்மாக்கை தொடர்ந்து நடத்தணும் அப்படின்றதுக்காக திராவிடர்கள் ஆசைப்படுறாங்க. தொடர்ந்து திராவிட போதையில் இருந்துட்டு இருந்தா தமிழை விழிக்க போகிறது இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் விழிச்சாலும் மைனாரிட்டி ஆயிடுவான். சொந்த நாட்டுக்குள்ளே எண்ணிக்கையில் பாப்புலேஷனில் குறைஞ்சிருவான். ஏன்னா ஜனத்தொகையில் குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறான். அங்கே நாலஞ்சு ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இங்கே ஒன்றுக்கு கூட வழி இல்லாத சூழ்நிலை இருக்குது பல பேருக்கு. அப்படி ஜனத்தொகையில் குறைஞ்சதுக்கப்புறம் மைனாரிட்டி தமிழன் உனக்கு இடஒதுக்கீடுன்னு கேட்டு போராடு, மற்றபடி நாடு ஒன்றுன்னு கேட்டு போராடுறதுங்கிற சூழ்நிலைக்கு பிற மொழியாளர்கள் அவருடைய மொழியிலேயே தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம காலகட்டம் முடிகிறதுக்குள்ளே நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்குள்ளே தமிழை விழிச்சுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சரி, அடுத்த பதிவில் சந்திப்போம்.